வணக்கம். கோபிசெட்டிபாளையம் சார் ஆட்சியர் அவர்களிடம் எங்களது ஊராட்சிகளை நகராட்சியுடன் இணைக்க வேண்டாம் என்று ஆட்சேபனை மனு வழங்கினர். கோபியை சுற்றியுள்ள பா வெள்ளாளபாளையம், பாரியூர் நஞ்சகொண்டம்பாளையம், குள்ளம்பாளையம், மொடச்சூர் ஆகிய பகுதிகளிலிருந்து சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சார் ஆட்சியர் திரு சி சிவானந்தம் ஐஏஎஸ் அவர்களிடம் பொதுமக்கள் எங்கள் ஊரில் அதிக அளவு விவசாயம் செய்து வருகிறார்கள். விவசாயம் செய்யும் தொழிலாளர்கள் அதிக அளவில் உள்ளதனால் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் கை நழுவுவதை விட விவசாயிகள் பணிகளுக்காக அவர்களை பயன்படுத்தி வருகிறார்கள். நகராட்சியுடன் இணைப்பதனால் அந்த திட்டம் முழுமையாக தடைபடும். எனவே எனவே பொதுமக்களின் நலன் கருதி எங்களது ஊராட்சிகளை நகராட்சியுடன் இணைக்க வேண்டாம் என்று பொதுமக்கள் சார் ஆட்சியர் அவர்களிடம் மனு வழங்கினார்கள். மேலும் வீட்டு வசதி திட்டம், ஜேஜேஎம் தனிநபர் இல்ல குடிநீர் திட்டம் ஆகியவைகள் மானியத்தின் மூலம் பெற்று பயன்பெற்று வருகிறார்கள். ஏழை மாணவர்கள் கிராமப்புற குடியிருப்பு மூலம் பல சலுகைகளை பெற்று கல்வி கற்று வருகிறார்கள். எங்கள் ஊராட்சியை நகராட்சியோடு இணை இணைக்கும் பட்சத்தில் பல்வேறு கிராமப்புற சலுகைகள் ரத்து செய்யப்படும். நகராட்சி மூலம் நகராட்சி மூலம் வீட்டு வரி மற்றும் இதர வரிகள் பல மடங்கு உயர்த்தப்பட்டு மிகுந்த பாதிப்பு ஏற்படும். எனவே எங்களது கோரிக்கைகளை அரசிற்கு பரிந்துரை செய்து எங்கள் ஊராட்சியை நகராட்சியுடன் இணைக்க வேண்டாம் என இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
இந்த நகராட்சியோட அணைச்சதுக்கு
இது எந்த கிராமத்தில்
பாரியூர் வெள்ளாளபாளையம்ங்க, குள்ளம்பாளையங்க, பாரியூர் நஞ்சகொண்டம்பாளையங்க, மொடச்சூர் நாலு கிராமத்துலங்க. தாசில்தார் ஐயா வந்தாங்கன்னா நாங்கள் மறுபடியும் ஒன்று ரெண்டு கிராமத்துக்கு வர்றாங்க சார். ஸோ நேரம் வெயிட் பண்ணி எல்லாம் கொடுத்துருவோம் மொத்தமாக.
இப்போ பத்து மணிக்கு ஈரோட்டில் மீட்டிங் இருக்கு.
தாசில்தார்
தாசில்தாரும் அங்கே தான். கோபி தாசில்தார் பிஏ தாசில்தார் இருப்பாங்க.
ஆ சரிங்க, ஆ கொடுத்துட்றேங்க.
நீங்கள் அவர்கிட்ட கொடுத்துருங்க. நானும் இப்போ ஈரோடு கிளம்புறேன்.
சரிங்க. அது எங்கள் கிராமம் விவசாய கிராமம் இருக்கிறதுனால.
புரியுதா? எத்தனை மன்ரேகா கார்டு இருக்கு?
என்னங்க ஐயா?
நூறு நாள் வேலை திட்டம் கார்டு எத்தனை இருக்கு?
நூறு நாள் வேலைக்கு ஆயிரத்தி ஐநூறு இருக்குதுங்க ஐயா ஒரு கிராமத்தில் மட்டும்.
ஆயிரத்தி ஐநூறு.
ஒரு கிராமம் வெள்ளாரபாளையத்தில் மட்டும் ஆயிரத்தி ஐநூறு இருக்குதுங்க.
வெள்ளாளபாளையம் எவ்வளோ இருக்குன்னு
ஆயிரத்தி ஐநூறு கார்டு இருக்குங்க. பாரியூர் நஞ்சான்பாளையத்தில் வந்து எழுநூற்றி எண்பது கார்டுங்க.
எல்லாமே ஒரே பெருசு ஆ பெருசுங்க.
சொல்லிடுங்க.
ஆ, பாரியூர் கிராமம். பாரியூர் எழுநூற்றி ஐம்பது. குள்ளம்பலத்தில் ஆயிரத்தி நானூறுங்க. முடச்சூரில் ரெண்டாயிரத்தி இரநூறு.
ரெண்டாயிரத்தி இரநூறு கார்டா?
ஏ ஆமாங்க.
சரி, இது பாரு.
இல்லை, எல்லாம் ஒரே கிராமம் தாங்க. கொஞ்சம் எல்லாம் பெருசுங்க.
டிஆர்டிஏ டிபார்ட்மெண்ட்டுக்கும் கலெக்டர்.
சரி நன்றி நன்றி நன்றி.
சரி,
நாங்கள் இருந்து கொடுத்துட்டோம். எல்லாரும் வந்தாங்க.
அவங்க சொல்லியிருக்காங்க அவங்க சொல்லியிருக்காங்க.
எல்லாமே ஏழைங்க தான் நாங்கெல்லாம்.
நான் நூறு நாள் கார்டுமே எழுதிக்கிட்டேன். நான் என் ஆஃபீஸ்லேருந்து லெட்டர் கொடுத்துட்றேன் நான்.
சரி சரி, பார்த்து எங்களுக்கு நல்லது பண்ணி கொடுங்க சாமி. உங்களை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம்.
சரிங்க
ஆமாம், எல்லாமே வறுமையிலேயே இருக்கிறோங்க.
சரிங்க. இந்த லெட்டர் நான் வச்சுக்கிறேன். இது முடிவு எப்படியும் அரசாங்கத்தில் எடுக்கிறது. ஸோ நம்ம இங்கேருந்து அனுப்பிச்சி விடுவோம். அதுக்கப்புறம் முடிவு அவங்க தான் எடுப்பாங்க.
ஏதோ நீங்கள் பார்த்து ஏதோ வந்துட்டோம்.
தலைவர் எம்எல்ஏ.
இதெல்லாம் இதுதாங்க இதை மாட்டி தான் நாங்களும் இன்னும் போக முடியும் தாங்க. என்ன பண்ண எல்லாமே. சரி சரி.
சரி, அக்கா, வெளியே மெடிசன் நான் கொடுத்துட்டேங்க.
உள்ளே
எல்லாம் கொடுத்துட்டேங்க. பார்க்க வேண்டாங்க.
குள்ளம்பாளையம் ஆயிரத்தி இரநூறு கார்டு.
ஆமாங்க.
சரி, நான் பெட்டிஷன் கொடுத்துட்டாங்க.
பிள்ளை பிள்ளை உடைய
நான் வாங்கிட்டேன். ஈரோட்டில் மீட்டிங் மீட்டிங் அதனால தான் தகவல். சரிங்க சார்.
Thank you. இது வர்றாங்க.